Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி நல்லா டேஸ்டான வடகறி எப்படி செய்வதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு கப் கடலைப்பருப்பு நாங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய் ஒரு மூணு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், உப்பு, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு, கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், தனி மிளகாத்தூள், பட்டை, லவங்கம், கிராம்பு, அப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சம். இவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ கடலைப்பருப்பை அரை மிக்சியில் அரைச்சி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் பரபரன்னு வடை எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் பரபரன்னு தான் இருக்கும். லைட்டாக எண்ணெய் தடவி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேக வச்சிடலாம். இந்த மாதிரி வடை மாதிரி நல்லா தட்டி உள்ள வச்சுக்கலாம். இட்லி குண்டான தண்ணி வச்சு சூடு ஏறினோன்னே இது தூக்கி உள்ளே வச்சிடலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாரும் தக்காளி லாஸ்ட்டில் சேர்ப்பாங்க, நம்ம இப்பவுமே சேர்த்துறோம். தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா அடுத்து தக்காளி சேர்க்கணும். மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் கொஞ்சம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொதி புதினா, கொத்தமல்லி தழை. மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். ம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
வெந்துடுச்சு நல்லா. வெந்துடுச்சு. ம் ஆற வச்சு இந்த மாதிரி ஆறினோடனே நல்லா சின்ன சின்னதாக பிச்சு வைக்கணும் வச்சுக்கலாம், கட் பண்ணி வைக்கணும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இது நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இந்த இதை சேர்த்துடலாம். கொதிச்சிடுச்சு. நம்ம இதை உள்ளே போட்டுடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ம் எல்லாம் போட்டு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம் மூடி போட்டு. வந்துடுச்சு. இம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வந்துருக்கு வடக்கு. பார்த்திலாமா? நல்லா வந்திருக்கா? ஓகே. நம்ம தோசை ஊற்றி சாப்பிடலாம். வடகறி ரெடி. இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு மூணுக்கும் சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். இதுமாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.